வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது கறி உப்பு என்கின்ற ஒரு மருந்து பொருளை பற்றி பார்க்க போகிறோம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த சித்த பெருமான்கள் பலவிதமான மருந்து பொருட்களை கையாண்டு, அதாவது மூலிகைகள், ஜீவராசிகள், தாது பொருட்கள், இன்னும் இது போன்று அநேக விதமான பொருட்களை கையாண்டு மக்களின் பிணிகளை போக்கி பல ஆண்டு காலம் வாழச் செய்துள்ளனர். அந்த வகையில் பலராலும் பயன்படுத்தக்கூடிய கறி உப்பை பற்றி வைத்திய முறையில் விரிவாக தந்துள்ளனர். உப்பில் அநேக வகைகள் உண்டு. கல்லுப்பு, இந்துப்பு, வளையலுப்பு, kariuppu, சுவட்டுப்பு, வெடியுப்பு, கம்பி உப்பு, அமுரி உப்பு என்று இன்னும் பலவிதமான உப்புக்களும் உண்டு. கடலிலே பிறக்கின்ற உப்பு, உணவுக்காக நாம் அனைவரும் பயன்படுத்தக்கூடிய உப்பு, இதையே kariuppu எனப்படுகிறது. இந்த உப்பை பற்றி தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த உப்பு இருக்கும் சமையலுக்காக. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, உப்பில்லாத பண்டம் குப்பையிலே என்று பெரியோர்கள் கூறுவதுண்டு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த உப்பாகப்பட்டது அநேக விதத்தில் பயன்படுது. இந்த கரியுப்பானது இயற்கையாகவே பிணி தீர்க்கும் ஆற்றல் கொண்டது. இரத்தத்திற்கும் உப்பிற்கும் அதிக தொடர்பு உண்டுங்க. இரத்தத்தை வாயில் வச்சு பார்த்தீங்கன்னா உப்பு கரிக்கும். இந்த சரீரத்தில் அநேக வியாதிகள் உப்பின் குறைவால் தான் உண்டாகுது. அதே நேரத்தில் அதிகப்படுதலாலும் உண்டாகுது. இதனுடைய குணத்தை பற்றி பார்த்தீங்கன்னா அஜீரணம், வயிற்று உப்பிசம், வாத ஆதிக்கம், அதாவது பலவிதமான வாத நோய்கள், வாத கபம், குன்மம், பாலபேதி, முறைக்காய்ச்சல், இரத்த வாந்தி, ஷயம், நீரடைப்பு இவைகள் போகும். நல்ல பசி தீபனத்தை உண்டாக்கும். இந்த கரியுப்பானது வைத்தியத்தில் எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பதை பற்றி விரிவான முறையில் பார்க்கலாம். சாதாரணமாக உப்பை வறுத்து சீலையில் முடிச்சு கட்டி வீக்கம், சந்துவாதம், கீழ்வாதம் முதலியவைகளுக்கு தாளக்கூடிய சூட்டில் ஒத்தடம் கொடுக்க குணமாகும். ஆணி, முள் முதலியவைகள் காலில் தைத்து பிடுங்கிவிட்ட போது அவ்விடத்தில் உண்டான வலியை நீக்குவதற்கு சிறிது உப்பை சீலையில் முடிந்து நல்லெண்ணெயை நெருப்பணலில் காய்ச்சி அதில் தோய்த்து தாளக்கூடிய சூட்டில் ஒத்தடம் கொடுக்க வலி நீங்குவதுடன் சீழ்பிடிக்காமல் ஆறிவிடும். உப்பையும் புளியையும் சமபாகமாக ஜலம் விட்டு அரைத்து குழம்பு பதத்தில் கொதிக்க வைத்து அடிப்பட்ட வீக்கங்களுக்கு மேல் தடவி வர இரத்தத்தை கரைத்து வீக்கத்தை குறைக்கும். சில விஷப்பொருள்களை தின்றவர்களுக்கு சிறிது கறி உப்பை ஜலத்தில் கரைத்து உள்ளுக்கு கொடுக்க அதன் நஞ்சை முறித்துவிடும். சிறிது கறியுப்புடன் அடுப்பு கறி கூட்டி பல் தேய்த்து வர ஈறுகளின் வீக்கம், ஈறு சுரப்பு, பல்வலி முதலியவைகள் குணமாகும். சாதாரணமாக 50 மில்லி அளவுக்கு உள்ள வாஸ்லைனுடன் சிறிது கறியுப்பை பொடி செய்து சேர்த்து அரைத்து சொறி, சிரங்கு, ரணங்கள் இவைகளுக்கு தடவ விரைவில் ஆறும். இன்னும் இதனை வெட்டுக்காயம், வெந்த கொப்பளம் முதலியவற்றிற்கு மேலுக்கு உபயோகிக்க சிறந்த களிம்பாகும். சிறிது கறியுப்பை தூளுடன் புளிக்கூட்டி மத்தித்து தேள் கொட்டிய இடத்தில் தேய்க்க விஷமிறங்கும். இன்னும் காதின் துவாரத்தின் வழியாய் ஈ, எறும்பு, வண்டு ஏதேனும் கிருமிகள் சென்று உபத்திரவம் செய்யும் பொழுது சிறிது உப்புடன் ஜலம் விட்டு கரைத்து காதின் வழியாக செலுத்த அவைகள் மரித்து போகும். சிலருக்கு இரத்த குறைவால் முகம் வெளுக்கும். சிலர் தவறான உறவுகளால் வயோதிகத்தன்மை மாதிரி அடைஞ்சிடுவாங்க. முகத்தில் எண்ணெய் வடிகிற மாதிரிலாம் சிலவங்களுக்கு இருக்கும். இது போன்ற நிலையில் இருக்கிறவங்களுக்கு உள்ள இந்த குண்டிக்காய், மண்ணீரல், கல்லீரல் இதெல்லாம் சரியான முறையில் வேலை செய்யாததுனால இது போன்ற ஒரு நிலையெல்லாம் ஏற்படும். அந்த நேரத்தில் சாப்பாட்டு கூட கொஞ்சம் உப்பை கூடுதலாக கலந்து லேசான கரிப்புத்தன்மையில் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா மேல் குறிப்பிட்டவை யாவும் சரியாகும். நமக்கு லோ பிபி என்று சொல்லக்கூடிய இரத்த அழுத்தம் குறைவதுண்டு. அதுபோன்ற நேரத்திலும் அகத்து உறுப்புகள் வேலை நிறுத்தம் செய்யும் காலத்திலும் இரத்த ஓட்டம் தடைபட்டு அழுக்குகள் உடலில் தங்கும். அத்தருணம் ஒரு தேக்கரண்டி உப்பை கொஞ்சம் கூடுதலாக நீராகாரத்தில் போட்டு தினந்தோறும் அதிகாலையில் சாப்பிட்டு வர தேகத்தில் உற்சாகமும் வாலிபத்தன்மையும் உண்டாகும். இந்த கறி உப்பை சாதாரணமாக 5 முதல் 10 குன்றியடை கொடுக்க பேதியாகும். இந்த உப்பை லேசாக கரிக்கும்படி வெந்நீரில் கலந்து கொடுக்க வாந்தியாகும். உப்பு கரைத்த ஜலத்தை ஆசனவாயில் செலுத்த வயிற்றில் உள்ள கிருமிகள் யாவும் வெளிப்படும். இந்த கரியுப்பை பாகப்படி பற்பமாகவும் செந்தூரமாகவும் செய்து அநேக மருத்துவத்தில் சேர்ப்பதுண்டு. அதுல சில அனுபவ முறைகளை இப்ப பார்க்கலாம். இந்த கரியுப்பை கொண்டு வந்து பலவிதமான மூலிகைகளை அதனுடன் சேர்த்து அகலில் வைத்து புடமிட்டு செந்தூரமாக செய்து உள்ளுக்கு பயன்படுத்துவதுண்டு. இப்படி பயன்படுத்தும் போது பலவித நோயை அது குணப்படுத்தும்.
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இந்த கறியுப்பை கொண்டு வந்து அதில் புளியாரை இலைச்சாறை விட்டு நன்றாக அரைத்து அகல் மூடி புடமிட்டு செந்தூரமாக்குவாங்க. சில வழிமுறையில் பிரண்டை சாறு விட்டு நன்றாக அரைத்து அகலில் வைத்து சீலை சேர்த்து புடமிட்டு செந்தூரமாக எடுத்து அதை ஒரு அரிசி பிரமாணம் 2 அரிசி பிரமாணம் அளவிற்கு அதை நோய் வன்மைக்கு தகுந்தார் போல் உள்ளுக்கு சாப்பிடுவாங்க. இப்படி சாப்பிட்றதுனால வயிற்று வலி, வாந்தி, அஜீரணம், மார்பு எரிச்சல், பித்த எரிச்சல், குழந்தைகளுக்கு உண்டான மந்தம் முதலியவைகள் குணமாகும். அப்புறம் நல்ல பசி தீபனத்தை உண்டாக்கும், குன்மரோகம், வயிற்றிலுள்ள வாயுவை நீக்கும். இதுபோல நிறைய விஷயங்கள் இந்த கறியுப்புனால உண்டு. அநேகம் பேருக்கு இது சமையலுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுது அப்படின்ற விஷயந்தான் தெரியும். நம்ம முன்னோர்களே எந்த அளவுக்கெல்லாம் இந்த உப்பை பயன்படுத்தி நம்ம நோயை குணப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.